களியை கருவாட்டு குழம்போட நாட்டுக்கோழி கறி குழம்போட சேர்த்து சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி பல வகையான குழம்பு கூட களியை சேர்த்து சாப்பிடலாம். உடம்புக்கு ஆரோக்கியமான கீரை வகையில புளிச்சக்கீரையும் ஒண்ணு. அந்த புளிச்சக்கீரையோட களியை சேர்த்து சாப்பிடும் போது பாரம்பரிய உணவுலயே சிறந்த உணவு களிதான் தெரிஞ்சது. புளிச்சக்கீரையவும் கத்திரிக்காயவும் நம்ம சேர்த்து கடைய போறோம். அதுக்காக எங்க தோட்டத்திலிருந்து புளிச்சக்கீரையவும் சுமாரா ஒரு கிலோ இருக்க கத்திரிக்காயும் நாங்க பறிச்சுக்கிட்டோம். புளிச்சக்கீரையை வேக வைக்க போறோம். அதுக்காக புளிச்சக்கீரையை தனியா பறிச்சு எடுத்துக்கலாம். பறிச்சு எடுத்த புளிச்சக்கீரையில மண்ணு இல்லாம சுத்தமா அலசி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவும் வேக வைக்க போறோம். அதுக்காக கத்திரிக்காவை இந்த மாதிரி பொடி பொடியா அரிஞ்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வேகிறதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊத்தி அதுல கத்திரிக்காயை போட்டு வேக வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சிருந்த புளிச்சக்கீரையையும் கத்திரிக்காயோட சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். புளிச்சக்கீரை நல்லா வெந்துருச்சு. புளி வடியில போட்டு தண்ணியை வடிச்சு எடுத்துடலாம். வெந்தயம், மிளகு சீரகம் ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் மிளகு சீரகம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அரைக்கிறதுக்காக ஆற வச்சிடலாம். அடுத்து வரமிளகாயவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் மிளகு சீரகத்தை அம்மியில வச்சு பொடியா அரைச்சிக்கலாம்.
அதே மாதிரி வரமிளகாயவும் அம்மியில வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை பூண்டையும் அம்மியில வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தையும் அம்மியில வச்சு நசுக்கி எடுத்துக்கலாம். கீரை கடையிறதுக்கு தகுந்த அளவுக்கு சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நசுக்கி வச்சிருந்த வெள்ளை பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த வெந்தய மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருந்த மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நம்ம நசுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் அறுத்து வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்த புளியை தக்காளி வணங்கும் போதே கரைச்சி ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு, புளியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேக வச்ச புளிச்சக்கீரை கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். புளிச்சக்கீரையும் கத்திரிக்காயவும் மசாலாவோட நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மத்த வச்சு கீரையை நல்லா கடைய ஆரம்பிச்சிடலாம். புளிச்சக்கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. புளிச்சக்கீரை இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. களியோட கடைஞ்சி வச்சிருந்த புளிச்சக்கீரையை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு அருமையா இருந்தது.